ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆபத்து எச்சரிக்கை வேண்டும். பொதுவாகவே சனீஸ்வர பகவான் அப்படின்றது ஒரு பாடத்தை கற்பிக்கக்கூடியவரே, அனுபவ அறிவை அதிகரிக்கக்கூடியவரே. பொறுமை, தடை, தாமதம், எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தை கையாள்வதற்கான பக்குவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவரே சனீஸ்வர பகவான். அவர் ஜென்ம ராசியான மீன ராசிக்குள்ளே இருக்கிறதுனால நிச்சயமாக மீன ராசிக்காரங்க ஹெல்த் இஷ்யூ இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும், மனக்கவலை இருக்கும், ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு வேலையை எடுத்து உடனடியாக செஞ்சு முடிச்சிட முடியாது. கடின உழைப்பு, சில இடங்களில் எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றம் கட்டாயமாக இருக்கும். யாரையும் நம்பி நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது. உங்களால் என்ன முடியும், உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தைரியமாக செய்யுங்க. சில முடிவுகள் எடுக்கிறீங்களா, ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து தைரியமாக துணிவாக செயல்பட கற்றுக்குங்க. சுறுசுறுப்பாக இருங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் சனி இருக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு தாமதம், சோம்பேறித்தனம், தடைகள், நீங்களே சில விஷயங்களில் மீறி வரணும்னு நினச்சாலுமே கூட அழுத்தம் அதிகமாக இருக்கும். எளிதில் ஒரு வேலையை முடிச்சிட முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா புத்துணர்ச்சியாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் எழுந்துறீங்க, சுறுசுறுப்பாக இருங்க. உங்களுடைய ட்ரீம், உங்களுடைய கனவு, உங்கள் கனவை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் இங்கே ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா அது உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய இன்பத்தை அது அதிகரிக்கும். அப்போ நீங்கள் ஜெயிக்கணுன்றது உங்களுக்கானதாக இருக்கணும். மற்றவங்களுக்காக ஓடுறதை விட உங்களுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் ஓடுங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. எக்காரணத்தை கொண்டு நேரத்தை மட்டும் வீணாக்காதீங்க. நீங்கள் வேறு எதை இழந்தாலும் கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். பட் நேரத்தை இழந்தால் வாங்க முடியாது. அதனால் அடுத்து வரக்கூடிய நேரமே அதற்கு சரியான பதிலாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய செயலில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க, சுறுசுறுப்பாக இருக்க பழகிக்குங்க. சோம்பேறித்தனம் கூடாது. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக செய்வோம், இந்த வேலையே கிடையாது. சுறுசுறுப்பாக இருங்க. எடுத்த ஒரு காரியத்தில் வெற்றிகரமாக செயல்படணுன்றது மட்டுமே உங்களுடைய இலக்காக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எவ்வளோ பேருக்கு வேணாலும் உதவி செய்யலாம். பட் உங்களுக்கு உதவி செய்கிறது அத்தி பூத்தது போல் ரொம்ப ரேரு, ரொம்ப கஷ்டமாக கிடைக்கும். அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு உதவிலாம் கிடைச்சிடாது. செய்யணும்னு நினைக்கிறவங்களே கஷ்டப்படுவாங்கன்னா பார்த்துக்குங்களேன். உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சா அவங்களும் சேர்த்து கஷ்டப்படுவாங்க. அப்போ அந்த இடத்துல மற்றவங்கக்கிட்ட உதவி எதிர்பார்க்காம உங்களால் முடிஞ்சது என்ன, உங்களால் செய்ய முடிஞ்ச விஷயங்களை சரியாக சிறப்பாக செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு கடின உழைப்பு மட்டும் கைவிடாதீங்க. உழைப்பால் உயரக்கூடிய காலமே இது. ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு உழைப்பின் உயர்வு கொடுக்கக்கூடியவர். கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடமான தனுஷ ராசியை சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கறதுனால உழைப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கீங்களோ, கடின உழைப்பு, அதே சமயம் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தணும். உங்கள் உழைப்பை வேற ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் விட்டுறக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா மீனராசிக்கு இந்த வரக்கூடிய ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா உங்களுடைய முயற்சி தடைப்படும், தைரியம் குறைஞ்சிரும், சுறுசுறுப்பாக இருக்க மாட்டீங்க, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், மனக்கவலை அதிகமாக இருக்கும், ஏமாற்றத்தை ஏற்றுக்க முடியாது, சிலரை பார்த்து உங்களால் பொறுத்துக்கிட்டும் போக முடியாது. சார் நான்லாம் இந்த கம்பெனிக்காக 10 வருஷம் வேலை பார்த்துட்ருக்கேன், மாடு மாதிரி உழைச்சிட்ருக்கேன், நேற்று வந்தவங்கக்கிட்ட நம்மளை விட ஹையர் பொசிஷனை கொடுக்குறாங்க, அவங்கள நம்புகிற அளவுக்கு நம்மளை நம்பலை, அவங்களுக்கு சேலரி கொடுக்குற அளவுக்கு நமக்கு கொடுக்கல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கம்பேர் பண்ணாமல் உங்கள் உழைப்பை நம்புங்க. உங்களுக்கு அந்த இடத்துல அங்கீகாரம், ஒரு மரியாதை இல்லையா, வேறொரு இடம் உங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் தோதா அமையிறவர்களும் பொறுத்து போங்க, தப்பே கிடையாது. அமைஞ்சதுன்னா தூக்கி கடாச்சிட்டு உங்களுக்கு அமைஞ்ச வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இங்கே இருக்கிறத அவ்வளோ ஈஸியாக லூஸ் பண்ணிடக்கூடாது. இழந்துட்டிங்கன்னா மறுபடியும் பெற முடியாது. ஒரு வேலையிலேருந்தே இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்ணி அந்த வேலை செட் ஆகிடுச்சுன்னா இதை விட்டு அங்கே போயிடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை மீன ராசியை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வரக்கூடியது சனி. அவர் உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கும்போது லாபம் விரயம் இரண்டுமே இருக்கும். ஒரு விதத்தில் வருமானத்தை சேஃப்டி பண்ணுறது முக்கியம். இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சில விஷயங்களில் வரவுக்கும் செலவுக்குமே பத்தலை, இங்கே எங்கேருந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் லாபாதிபதி இல்லைங்களா, ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை கொடுப்பார். அதை நீங்கள் எந்த அளவுக்கு சிக்கனம் சேமிப்போடு செயல்படுறீங்களோ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குறை சொல்லிட்டு உக்காடுறதை விட செயல்படுங்க. மற்றவங்க செய்யலை, மற்றவங்களுக்கு நான் செஞ்சேன், நான் அப்போ அப்படி இருந்தேன், என்னால் அப்போ முடிஞ்ச மாதிரி இப்போ இல்லை, அதெல்லாம் கிடையாது. உங்களால் முடியும். நீங்கள் நம்புங்க உங்களை. நீங்கள் நம்புனீங்கனாவே போதும், சனியினுடைய தாக்கம் முக்கால்வாசி குறைஞ்சிரும். ஸ்லோனஸ் தான் உங்களை தாமதப்படுத்துறது, உங்களை மந்தப்படுத்துறது, உங்களை தடைப்படுத்தி நிறுத்துறது. இது மட்டும் தான் சனியோட செயலாக இருக்கும். அப்போ அதை நீங்கள் மீண்டு வரணும்னா நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்கள் செயல்பாடுகளில் உங்களுடைய முயற்சிகளில் கவனம் செலுத்துங்க. நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறலாம். மீன ராசிக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பும் கூட. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய உண்மையான தோற்றத்தை நீங்கள் முழுமையாக உணர முடியும். எல்லாருமே உங்களுக்கு நல்லாவே இருந்த மாதிரி இருக்கும். பட் உங்களுடைய தேவை, உங்களுடைய கஷ்டத்தில் உங்களுக்கு யார் துணையாக நிற்கிறாங்க, அந்த அனுபவத்தை இந்த சனி நிச்சயம் கொடுப்பார். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு உடம்பை பார்த்துக்குங்க. தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. தைரியமாக இருங்க. சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருக்கிறது மட்டும்தான் இங்கே பலம். இல்லைன்னா அது பலவீனம். மற்றவங்கள நம்பி ஏமாறாமல் உங்களை நம்புங்க. முடிஞ்ச வரைக்கும் சுறுசுறுப்பாக இருக்க பழகிக்கிங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ சனி உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார். நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா உங்கள் தலை மேலே சேர் போட்டு உக்காந்தாருன்னா நீங்கள் எதையுமே பண்ண முடியாது. அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய அளவுக்கு வளர்ச்சி காண முடியாது. சோம்பேறித்தனம் கூடாது. மற்றவங்கள நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறதுக்கு பதிலாக அதை நான் போனால் தான் நடக்கும், நான் செஞ்சால் தான் அது பர்ஃபெக்ட் அப்படின்ற ஒரு தைரியமும் சுறுசுறுப்பும் எப்போ உங்களுக்குள்ளே வருதோ அப்போ நீங்கள் முன்னேறலாம். நான் வேலை ஆட்கள் வச்சுருக்கேன், அவங்க செஞ்சுருவாங்க, அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரி நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கும்போது அது உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கும். விரயம் இல்லை, இருக்கிறத பாதுகாத்துக்கலாம், ஆனால் முன்னேற்றம் நின்றுடும். ஒரு 2 வருஷம் வளர்ச்சி நின்னா எந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரம் அடி வாங்கும், எந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி குறையுன்றதை நீங்கள் யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.